Poongatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறது, அதாவது ஒரு வலுவான மூட்டுகளுக்கு சித்த மருத்துவம் என்னென்ன மருந்துகள் சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஆஹ் சித்த மருத்துவத்துல வந்து வாத வலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல அதை வாத வலி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கீழ்வாயு, அந்த வாதம் பற்றிய நிறைய வியாதிகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கீழ்வாயு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியோர்களுக்கு வியர் அண்ட் டியர் சேஞ்சஸ்னால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாத வலி கீழ்வாயுக்கு என்னென்ன மருந்துகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இயல்பாகவே சித்த மருத்துவம் வந்து நோய் வருவதற்கு முன்னாடியே நீங்க வந்து உங்களை வந்து வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அந்த வழிமுறைகள் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. நான்கு மாதங்களுக்கு ஒரு வாட்டி பேதி மருந்து எடுத்துக்கிறது வந்து இயல்பா நம்ம உடம்புல சேரக்கூடிய அந்த டாக்ஸின்ஸை வந்து சேர விடாம தடுக்கும். இந்த நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுத்துக்கிறதுனால என்ன அப்படின்னா, அந்த ஆஹ் பேதியால் வாதம் தாழும். அதாவது உடம்புல நம்ம உடம்புல வரக்கூடிய இந்த மாதிரியான வாத நோய்கள், அந்த கீழ்வாயு எல்லாத்தையுமே வாத நோய்களினுடைய ஒரு பகுதியாக தான் வந்து சித்த மருத்துவம் சொல்லுது. அதாவது எண்பது விதமான வாத நோய்கள் சொல்றாங்க. அப்போ நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை நீங்க பேதிக்கு மருந்தை எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வாதம் அதிகரிக்கிற தன்மை குறைஞ்சு இயல்பாறதுனால அந்த வரக்கூடிய அஹ் கீழ்வாயு போன்ற ஒரு பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியும். ஸோ ஒரு இயல்பாவே நீங்க வந்து முன்னாடியெல்லாம் ஆமணக்கு எண்ணெய் கொடுத்து பேதிக்கு மருந்து கொடுக்குற ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ அது பழக்கத்துல இல்லை. அப்போ உங்களுடைய உடல் வன்மைக்கு தகுந்த மாதிரியான ஒரு பேதி மருந்தை நீங்க, எனக்கு வியாதி வந்துதான் நான் போய் டாக்டரை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வியாதி வராம டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து நீங்க வந்து அருகில இருக்க ஒரு மருத்துவரை அணுகுனீங்கன்னா உங்க வயிறை கிளீன் பண்றதுக்கு மருந்துகள் கொடுப்பாங்க. அதை எடுக்கிறதன் மூலமாக நீங்க வந்து இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கீழ் வாயு வராம தடுத்துக்கலாம். ரெண்டாவது, ஆரம்ப காலத்துல இருந்தே ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது ஆரம்பிக்கும் போதுல இருந்தே உடம்புல வந்து முறையான உடற்பயிற்சிகள், சுண்ணாம்பு சத்து மிகுந்த இரும்பு சத்து மிகுந்த உணவுகளை அதிக உணவுல எடுத்துக்கிறது, அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்றது மூலமாக இந்த கீழ்வாயு ஜாயிண்ட்டை வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராம நம்மளால பாதுகாத்துக்க முடியும். அதுல முதல் அன்று முக்கியமான மூலிகையா ஏற்கனவே நான் சொன்னதுதான் அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அமுக்ரா சூரணம். அந்த அமுக்ரா வந்து இப்பவும் ரொம்ப பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்கு. ரெண்டாவது அடுத்த மூலிகையாக பார்க்கறது வந்து முடக்கருத்தான். இந்த முடக்கருத்தான் வந்து நீங்க எல்லாமே வீடுகள்ல நிறைய பேர்ல நிறைய பேர் வந்து கீரையாக வந்து வளர்க்குறாங்க. அந்த முடக்கருத்தானை வந்து நம்ம சூரணம் பண்ணி சாப்பிட்றதன் மூலமாக இந்த ஜாயின்ட்ஸ், உறுதியான ஜாயின்ட்ஸ் வந்து நம்மளால வந்து வச்சுக்க முடியும். மூன்றாவதாக சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகின்ற பிரண்டை. இந்த பிரண்டையை வந்து துவையலாகவோ இல்லைன்னா வந்து குழம்பாகவோ பண்ணி சாப்பிடும்போது, இல்லை பிரண்டை பொடியாகவோ இல்லை பிரண்டை வடகமாகவோ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்லையும் அவைலபிள். இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்தியான ஜாயிண்ட் வந்து கிடைக்கும். இது இல்லாம மருந்துகள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு முத்துச்சிப்பி பற்பம், நம்ம கோரல் ஷெல்ல இருந்து செய்யக்கூடிய அந்த முத்துச்சிப்பி பற்பம், சங்கு பற்பம், பலகரை பற்பம், இது எல்லாத மூலிகை விதத்துல வந்து குக்கில் அல்லது குந்திரிக்கம், குக்கில் தனி குந்திரிக்கம் தனி, போஸ்வெல்லியா செரட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குந்திரிக்கம், இதை வந்து நம்ம ரெகுலரா நம்ம ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது ஆகும்போது ஒரு மருத்துவரினுடைய பரிந்துரையின் பேர்ல இதை சூரணங்களை உள்ளுக்கு எடுத்துக்கும் போது, எடுத்துக்கிறதுனா வந்து தொடர்ந்து எடுத்துக்கிறது இல்லை, ஒரு ஒரு பீரியட் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கும் போது இயல்பாகவே நம்மளுடைய மூட்டுகள் வந்து நல்ல வலுப்பெறும். அது இல்லாம இந்த வியரண்டியர் பிரச்சனையினால வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த மூலிகைகள் மருந்துகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றதன் மூலமாகவும், உடற்பயிற்சி, இதற்குன்னு இருக்கக்கூடிய எத்தனையோ விதமான ஆசன பயிற்சிகள் இருக்கு, அதை வந்து நம்ம செஞ்சுட்டு வர்றதன் மூலமாகவும் நம்மளுடைய மூட்டுகளை ஆஹ் வலுப்பெற செய்யலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.